ஹாய் காய்ஸ், நம்மளுடைய Vino ஜாப் சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா 30/1/2026 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியே இருக்கு. அந்த நோட்டிஃபிகேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு அருமையான வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒர்க் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் சானிட்டோரியத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருங்கிணைந்த சேவை மையம், அதாவது ஒன் ஸ்டாப் சென்டர்ல வேலை இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெண்கள் குழந்தை வளர்ச்சி அமைச்சகம் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் உதவி கிடைக்கிறதுக்கு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேவை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷிஃப்ட் மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா வரும். 7 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இருக்கும். 3 ஷிஃப்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் விடுமுறைக்கும், அது என்னைக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. இடையில வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் எடுத்துக்கலாம். அவசர சேவை வழங்குவதற்கு நோக்கத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் உதவி மையத்தை அமைச்சு இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டுக்கிறாங்க. ஸோ என்னென்ன வேகன்சி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த ஆலோசகர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இதுக்கு நீங்க முதுகலை பட்டம் படிச்சிருக்கணும், மாஸ்டர் டிகிரி சோசியல் ஒர்க்கு நீங்க பெற்றிருக்குன்னு சொல்லி கொடுத்தோம். அப்படி இல்லைன்னா அல்லது உளவியல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துறோம். குறைந்தபட்சம் 3 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நிர்வாக அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பணிபுரிந்திருக்கணும், அல்லது ஒரு வருட காலம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22,000 ரூபா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22,000. அதே மாதிரி பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க வேண்டும், உள்ளூரை சார்ந்தவராக இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. பணியிட வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் சானிட்டோரியத்தில் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் இருக்கிற 3 வேகன்சி கொடுத்துருக்காங்க. சேம் கண்டிஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர், நீங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் படிச்சிருந்தீங்க, இது பேச்சுலர் படிச்சிருந்தாவே போதும் சொல்லி கொடுத்துருக்காங்க. 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் ஒர்க்கர் கேட்குறாங்க. உளவியல் ஆலோசனை நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒர்க் பண்ணிருக்கலாம், 35 வயசுக்குள்ள இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சுழற்சி முறையில், அதாவது 7 நாட்கள் 24 மணி நேரம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சுழற்சிங்கும் போது இந்த வாரம் உங்களுக்கு இப்போ நைட் வரலாம், அடுத்த வாரம் பகல் வரலாம், இந்த மாதிரி மாறி மாறி வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. உள்ளூரை சேர்ந்த பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம். மாத ஊதியம் உங்களுக்கு 18,000 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 3 வேகன்சி சேம் இடத்துல தான் உங்களுக்கு வேலை. அடுத்து செக்யூரிட்டி கார்டு பாதுகாப்புல அலுவலர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வேகன்சி. அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பாதுகாப்பு அதிகாரியாக நீங்கள் செய்யணும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கல்வி தகுதியும் கொடுக்க கிடையாது. உள்ளூரை சேர்ந்திருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், பெண்களாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஷிஃப்ட் முறை, அதே மாதிரி 12,000 ரூபா உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பன்முக உதவியாளர் கேட்டிருக்காங்க பாருங்க. இந்த பன்முக உதவியாளருக்கு உங்களுக்கு 10,000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் கொடுக்குறாங்க. இது 7 நாள்ன்ட்டு 7/5/24ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெண்கள் மட்டும்தான் இருக்கணும், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு அலுவலகத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், உங்களுக்கு சமைக்க தெரியணும், அலுவலகத்தை வந்து பார்த்தீங்கன்னா பராமரிக்க தெரியணும், இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப படிவம் சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் செஞ்சு பூர்த்தி செஞ்சுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லா டாக்குமெண்ட்டும் நீங்கள் 20/2/2026 மாலை 5 மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், 8th floor, Singaravelar மாளிகை, ராஜாஜி சாலை, சென்னை 1. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லையா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் அனுப்பலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக கொண்டு போய் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் பண்ணுங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட செலவில் உங்களுடைய மொபைல் இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மெயில் பண்ணிங்களாவே போதும்.
ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புலாம் நிறைய வந்துட்டு இருக்குது. இந்த பிப்ரவரி மந்த்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேகன்சியுமே ஃபில் பண்ண சொல்லிட்டாங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் நம்மளுடைய Vino ஜாப் சேனல் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.